Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான mobile stand இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த mobile stand Black, red, silver இந்த மூணு கலர்லேயும் கிடைக்கும். இந்த ஸ்டாண்டோட ப்ரைஸ் ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அமேசானில் வெறும் முந்நூறுரூவாய்க்கே வாங்கிக்க முடியும். ஃபர்ஸ்ட் இதை நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் வச்சிருக்கிறது வந்து Black colour. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஸ்லிம்மாகவும் கொடுத்துருக்காங்க. வெயிட்டும் அதிகமாக கிடையாது. இந்த ஸ்டாண்டில் மொபைலை வைக்கும்போது கிரிப்பாக இருக்கணும், அதுக்காக ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டில் எல்லா மொபைல்ஸையும் வச்சுக்க முடியும். இந்த ஸ்டாண்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து மூவிஸ் பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பேக்கில் நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் வந்து ஒயரை கனெக்ட் பண்ணி சார்ஜிங்கும் பண்ணிக்க முடியும். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.